ஐயா ஐயா, எங்கடா போகுது வழி? அப்பா
டேய், ஏன்டா பார்க்குள்ள வந்த?
பார்க்க தெரியாதுடாப்பா.
பார்க்குள்ள உனக்கு என்னடா வேலை? போடா வெளிய.
போறேன் போறேன் ஐயா,
போடா போ போடா போடா.
போறேன் போறேன். அடப்பாவி, ஐயோ
யாரா கார்டன் வாட்ச்மேன்? குஷ்டரோகி பசங்களெல்லாம் கார்டனுக்குள்ள என்டர் பண்ண விட்டு. Who is the health officer? Nasty municipality.
சொன்னேன்.
டேய் டேய், எந்திரா.
ஐ எழுந்திருக்கிறேன், தள்ள வேண்டாம், எழுந்திரு.
போடா போடா அண்ணா, போடா,
அடப்பாவி, விழுந்தா எழுந்திருக்க வேணாம், போறேன், தள்ளாதே தள்ளாதே.
எந்திரிச்சு போடா, போ.
கைத்தறி குடிசை தொழில் அபிவிருத்தி, விவசாயி கடன் சட்டம், பிரபல சினிமா நட்சத்திரம் காந்தா மரணம், ஆகாய விமானம் திடீரென்று தீப்பற்றிக் கொண்டது.
பசி தள்ள முடியல ஐயா, கொஞ்சம் சோறு போடுங்க எப்பா. ஐயோ பசி தள்ள முடியலையே எப்பா எப்பா ஐயா.
யாரையா அது?
அம்மா தாயே பசி, தாயே பசி, கொஞ்சம் சோறு இருந்தா போடு தாயே.
ஐயோ பாவம், பாத்திரம் ஏதாவது இருக்கா?
பாத்திரம் இல்லை தாயே, பெரும் வியாதி பிடிச்சவன் ஏதாவது சட்டியில இலையில போடு தாயே. அம்மா
சரி இரு, கொண்டாரு.
பாத்திரம் கேட்கிறிய, பிச்சைக்காரன் டிஃபன் கேட்கிறா கொண்டாருவான்.
இந்தாயா, இதோ இங்கே.
கொடுத்தாய எங்க எங்க அம்மா
ஐயோ என்னய்யா?
நன்றி நன்றி.
இந்தாயா.
ஐயோ, என்ன
என்ன தண்ணி தாயே இது?
பைப்பு தண்ணிதான்.
ஏதோ மீன் குட்டி ஒன்று வந்துட்டா இருக்க. பைப்பில் மீன் கூட விடுறானுங்களே. என்ன இளவ தாயே, போன உயிரையும் பிடிச்சி உள்ள தள்ளி அம்மா. நீ 16 பெத்து சுகவாழ் வாழணும். பெத்துக்க, சும்மா பெத்து வை அம்மா.
அது போகட்டும், நீ ஏன் இப்படி ஆயிட்டே?
அதை ஏன் கேட்கிற தாயே, அதை ஏன் கேட்கிற? கட்டுன பொண்டாட்டிய கொடுமைப்படுத்தின தாயே, தாசி விடை கதின்னு கிடந்த தாயே, அனுபவிக்கிறேன், இப்ப அனுபவிக்கிறேன்.
எங்க வீட்டுக்காரர் கூட அப்படித்தான் தாஸ் வீடே கத்தின்னு இருந்துட்டார். கல்யாணம் பண்ணதிலிருந்து வீட்டுக்கே வரதில்லை.
சரிதான், என் டைப்பு போல் இருக்கவன். கவலைப்படாத தாயே, என்னைக்கு இருந்தாலும் புருஷன் உங்ககிட்ட வந்துருவான். நான் போயிட்டு வரேன் தாயே.
ஏய்யா இவ்வளவு நல்லா பேசுறியே, உனக்கு ஏன் இந்த வியாதி வந்தது?
அதை ஏன் கேட்கிற தாயே? அவ்வளவு கலை கலை கலை. ஐயோ, இங்க வச்சிருந்த சோத்த தட்டையவனும் அபேஸ் பண்ணிக்கிட்டு போயிட்டானே தாயே.
என்ன இதோ இருக்க, இதோ
எங்க? இரு இரு இரு. ஐயோ, இதுல வச்சிருந்த சோத்தை எவனோ திருடின்னு போயிட்டானே தாயே.
கீழே கொட்டிருக்க.
கீழையா? ஆமா தாயே, கீழே தான் கொட்டிருக்கு தாயே. நல்ல வேளை சோத்தை எவனோ திருடிட்டானோன்னு பார்த்தேன்.
சாதத்தை யாரையா திருடுவான்?
ஏன் திருட மாட்டான் தாயே? நான் போயிட்டு வர்றேன். ஆமா, போயிட்டு.
பத்திரமா பார்த்து போயா.
சரி.
அந்த பக்கம் கல்லெல்லாம் கொட்டி வச்சிருக்கு.
எந்த பக்கம்?
இதோ இந்த பக்கம், இந்த பக்கம்.
இங்கயா? இங்கயா? இப்படியா? இப்படியா? போறேன் தாயே, போறேன் போறேன் போறேன். ஐயோ அம்மா, ஐயோ, அம்மா, அம்மா, எழுந்திருக்க முடியல தாயே.
எழுந்திரையா, எழுந்திரு, எழுந்திரையா. ஐயோ பாவம்,
அம்மா, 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 அம்மா.
எழு. இங்கே இறையா, கம்பு கொண்டாரு.
சரி தாயே, கொண்டா. அடப்பாவி, ரோடு போட 3 வருஷமாவது கல்லை கொண்டாந்து 2 பக்கமும் கொட்டுறானே. அம்மா, ஐயோ, எங்க கொடுத்தாய்?
இந்தாயா கம்பு, இதோ
நல்லா இருப்பத்தாய், நல்லா இருப்பத்தாய், நல்லா இருப்பத்தாய்.
பார்த்து போயா.
போறேன் தாயே, போறேன் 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 போறேன். நல்லா இருப்ப. காந்தா எத்தனையோ வருஷமா இருந்தா என்ன தொடமாட்டேன்னு சொன்னாளே, தொடமாட்டேன்னு சொன்னாளே. யாரோ புண்ணியவதி தெரியல, பசின்னு உன்னை சோத்தையும் போட்டு கீழே விழுந்தவனை தொட்டு தூக்குனாங்களா? ஒருவேளை இவங்களுக்கும் பெருவியாதி இருக்குமோ என்னமோ, எவன் கண்டான்.
அரே அரே, நிம்பல் எங்க போறான்?
விடுறா.
ஏய், நிம்பளே உள்ளே விடுறான் இல்ல.
ஏண்டா, எப்படி இருக்கு உடம்பு?
ஏன் மேன், நிம்பல் ரொம்ப பேசுறான். இது யார் வீட்டு தெரியுமா? நம்ம கோயா சேத் வீட். 5 மாதம் ஆகுறான் வாங்கி.
சரிதான்ப்பா. ஐயா, முன்னால் அந்த வீட்டுல இருந்தவங்க.
ஆனா அதையே ஏன் கேட்கிற? அவங்க கஷ்டகாலம் வீட்டை வித்து தொலைச்சிட்டு கிராமத்துல உள்ள பழைய வீட்டுக்கே போயிட்டாங்க.
அம்மா பசி பசி தாழ முடியல, கொஞ்சம் சோறு போடுங்க தாயே. ஏன்னாம்மா பசி தாழ முடியல தாயே, தாயே தாயே, பசி பசி.
யாரா அவன்?
யார் ஆம்பளைங்களா பொம்பளைங்க இல்ல?
ஏல, எதுக்குடா பொம்பளைங்களை தேடுற?
அவங்க தான் போடுவாங்க, நீங்கெல்லாம் மைனர்கள் போட மாட்டீங்க. எப்ப?
சே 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 சே, இந்த பிச்சைக்கார பசங்க தொந்தரவே பெருசா போச்சே.
ஆஹா, மாஸ்டர் மனுஷன் போல் இருக்கு. பிச்சைக்காரனை வளர்த்ததே நீங்க தானப்பா. வீட்டுக்கு வீடு திண்ணை வச்சு கட்டுறீங்களே, எங்களுக்கா உங்களுக்கா? எப்பா எப்பா யாருக்குடா எப்பா?
பரவாயில்லையே, சோறு போட சொல்றேன், ஒரு நல்ல பாட்டா பாடு.
பாட்டா? தீராத வினையெல்லாம் தீர்த்து வைப்பான் கோவிந்தன்.
இருடா. ஆமா, தீராத வினையெல்லாம் தீர்த்து வைக்கிற அந்த கோவிந்தன் ஏன்டா ஓ வியாதியை தீர்த்து வைக்கல?
ஐ அப்பா, அறிவு வந்துடுச்சுடா எப்பா, அறிவு வந்துடுச்சு, எல்லாருக்கும் அறிவு வந்துடுச்சு. இது சோறு வாங்குறதுக்காக டூப்பு பாட்டுறா எப்பா, இது வேற ஒண்ணும் இல்லடா எப்பா.
சரி இரு, நான் வர்றேன்.
மன்னவன் ஆனாலும் மாடோட்டும் சின்னவன் ஆனாலும் மண்ணில் பிறந்தாலே மறுபடி மண்ணுக்கு இறைதானே. இந்த புத்தி அப்பவே இருக்கணும் எப்பா. யாரா மன்னவன் ஆனாலும் சாமி மன்னவன் ஆனாலும் ஐயா பசி தாழ முடியல ஐயா. சாமி மன்னவன் ஆனாலும் ஐயா பசி சோறு போடுங்க எப்பா.
இந்தாப்பா,
மன்னன்
இந்தா பணம்.
பணம்
பணம், தாசிகள் மோசத்துக்கு உதவிய பணம், தஞ்சமடைந்த மனைவியை தவிக்க விட்ட பணம்.
வேண்டாம் வேண்டாம் வேண்டாம், பணம் எனக்கு வேண்டாம். சோறு போட்டா போதும், பணம் வேணாம். பணம் தாண்டா இவ்வளவு இம்ப்ரூவுக்கு காரணம் எனக்கு. எப்பா
ஏன்பா பணமும் வேண்டாங்கிற? இங்க எங்கேயும் சாப்பாடு ஹோட்டலும் இல்ல.
ஐயோ ஹோட்டல் சோறு எனக்கு வேணாண்டா எப்பா, நான் போறேன். அதுல கல்லு பொறுக்க என்னால முடியாதப்பா. கண்ணு தெரிஞ்சவனே திணறான், நான் எங்க போறேன்? வேணாண்டா எப்பா, வேணாம்.
சரி, என் கூட வர்றியா? சோறு போட சொல்றேன்.
வீடு எவ்வளவு தூரம் இருக்கும்?
இங்க இருந்து ஒரு 2 மைல் இருக்கும்.
2 மைல்ஸ்.
ம்,
சோறுன்னா 10 மைல் பறப்பேன் இப்போ. எப்பா
டேய், அழைச்சிட்டு வா.
தோழரே பார்த்து புடிச்சுன்னு போங்கடா எப்பா. டேய் முள்ள முள்ள தம்பி ஸ்பீடு முள்ளமா போடா எப்பா. டேய் ஐயோ.
இந்தப்பா.
என்ன நைனா 8 கொடுக்குற? இன்னும் 2 சேர்த்து விடு நைனா.
ஏன்பா பேசுனது அவ்வளவுதானே? அதிகமா கேக்குறிய?
என்ன நைனா உச்சி வரையும் இவ்வளவு தூரம் தூக்கிட்டு வந்திருக்கேன், மனசு வந்து 8 கொடுக்குறிய, நல்லா இருக்கா? இல்ல சொல்ற உனக்கே நல்லா இருக்கா?
டேய் டேய் டேய், ஏன்டா சண்டை போடுற? கொடுத்ததை வாங்கின்னு போடா. ஏன்டா சண்டை?
சும்மா வேறடா பிச்சைக்கார பையல.
பாத்தியா பாத்தியா, பிச்சைக்கார பையன்றான் பாரியா, பிச்சைக்கார பையன்றான். இவன் குபேர மச்சான். பொட்டி தூக்கின்னு வந்து எட்டனா வாங்குறான் பிச்சைக்கார பையன். நான் ஒன்றும் தூக்காமே சோறு வாங்குறேன், உன்னை விட பெரியவன் தான் போட.
டேய், நீ இப்படி பேசுறதுனால தான்டா கடவுள் உன்னை இப்படி ஆக்கி வச்சிருக்கான்.
டாப்ல வச்சிருக்காரு, எங்களை அண்டர் கிரவுண்ட்ல வச்சிருக்காரு போட. பெரிய கடவுள் செக்ரட்டரி மாதிரி பேசுறானுங்க. கடவுளை ஒரு இடத்துல கும்பிடுவான், ஒரு இடத்துல உதைச்சு தள்ளுவான் இந்த பயலுக்கு.
அதென்னப்பா அது?
திருவண்ணாமலை தீபம் எரிஞ்சா அரோகரான்னு கன்னத்துல போட்டுக்குவான்.
அதான் அக்கினி பாகம், அதனால கண்ணத்துல போட்டுக்கிறோம்.
அக்கினி பகவானா கன்னத்துல போட்டுக்கிறியா?
பின்ன
வீடு எரிஞ்சா மட்டும் ஐயோ அப்பான்னு வாயிலே வயிற்றுல ஏன்டா அடிச்சுக்கிற? அதுவும் அக்கினி பகவான் தான் அடி பல்ட்டி. அவன் இல்லடா பக்தன். எங்கடா டூ போடுறாடா?
சாமி, இவன் மகா திமிரு பிடிச்சவன். டாய், எங்க தெரு பக்கமாடா உன்னை கவனிச்சுக்கிறான். ஆமா.
பாத்தியாப்பா, அவன் உனக்கு திமிருங்கிறான்.
உனக்கு திமிரு.
என்ன
நீ ஏன் எடுத்த உடனே எட்டுனா கொடுக்குற? 4 நாள் கொடுத்துட்டு சத்தம் போடும்போது கூட 4 நாள் கொடுத்தா ஒழுங்கா போயிருப்பான்ல. எடுத்த உடனே எட்டுனா கொடுக்குறேன், அதான் குடையிறான் உன்னை போட்டுக்கிட்டு. அது இருக்கட்டும், சோத்தை போட்டு போறேன். எப்பா
வீட்டுல யாரும் இல்ல, வந்த உடனே போட சொல்றேன்.
ம் சரி சரி, சோறு போடுறதும் போடுற, கொஞ்சம் கறி சோறா போடு தம்பி, சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சப்பா.
அடடே, நாங்க கறி சாப்பிடுறது இல்லையாப்பா?
என் வீட்டுல பத்தியமா
இல்ல, நாங்க ஜீவகாருண்ய கட்சியில சேர்ந்திருக்கிறோம்.
அடிச்சாங்க. திங்கிறதுக்கு கூட கட்சி வச்சுக்கிட்டீங்கடா. எவ்வா எவ்வா, ஜீவகாருண்ய கட்சின்னா என்ன தம்பி அர்த்தம்?
அதாவது உயிர்களை கொலை செய்யக்கூடாது.
நீங்க உயிரை கொல்றதே இல்லையா?
இல்லையே.
ராத்திரில மூட்டை பூச்சி கடிச்சா என்னப்பா செய்றீங்க?
ஏய், உனக்கு உண்மையிலேயே திமிருதாண்டா.
ஏப்பா கோச்சுக்காத கோச்சுக்காதராப்பா. இதெல்லாம் சொன்னா சோறு போடுறீங்களோ இல்லையா, இது வேற தகராறு. எப்பா ஏதாவது ரெண்டு சோத்தை போட்டு விடுறாப்பா, நான் போறேன். எப்பா எனக்கும் வாய் சும்மா இருக்காது எப்பவும். நமக்கு ஏன் இந்த வம்பு? நமக்கு ஏன் வம்பு? I love you, I love you.
ஏய் நீ உண்மையிலேயே பெரிய ஆளப்பா.
நீ ஒருத்தன் தான்டா போய் சொல்ற எவ்வா.